சேராபீன்களுடைய கேருபீன்கள் எப்படி மேம்பட்டது நம்ம பார்க்க போறோம். இந்த சேராபீன்கள் கைகளை நீட்டி குரட்டின் மூலம் நெருப்பு தழல் எடுக்குது. ஆனா கேருபீன்கள் தன்னுடைய கையை நீட்டி பரலோகத்தில் உள்ள அக்கினியை எடுத்து ஒருத்தன்ட்ட கொடுக்கறத பார்க்கலாம். நேராக பரலோகத்தினுடைய அக்கினியை கைகளால் எடுக்கக்கூடிய ஒரு வல்லமை இந்த கேருபீன்களுக்கு மாத்திரமே உண்டு. ஆதியாகமத்திலே ஆதாம் ஏவாள பாவம் செய்தது நிமித்தமாக தேவன் தோட்டத்தை விட்டு துரத்தி விட்டுருவாரு. அப்ப அந்த சாத்தானானவன் வலுசர்ப்பமானது, பழைய பாம்பானது, வல்லமை கொண்டது, யாரையும் உள்ளே விடக்கூடாது. அப்ப அவனை எதிர்க்கக்கூடிய ஒரு ஆற்றல் இந்த கேராபீன்களுக்கு இருக்கிறத பார்க்கலாம். அப்ப அந்த ஏதேன் தோட்டத்துக்கு காவலாளியை யார் வச்சது? தேவன். தேவன் கேருபீன்களை வைக்கிறத பார்க்கலாம். ஏன்னா அவனை தாண்டி உள்ள வந்துட முடியாது. அதனால தான் மகா பரிசுத்த ஸ்தலத்துக்கும் பரிசுத்த ஸ்தலத்துக்கும் இடையில பிரிக்கக்கூடிய திரையில என்ன உருவம் போட்டிருப்பாங்க? கேருபீன்களுடைய உருவம் போட்டிருக்காங்க. கேருபீனை தாண்டி ஒருத்தர் உள்ள வந்துட முடியாது, அந்த திரையை டச் பண்ண முடியாது. அந்த திரையை கிழிச்சவர் தான் இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. அந்த திரையை கிழிச்சு நம்மளை உள்ளே விட்டவர் இயேசு கிறிஸ்து. அப்ப கேருபீனை தாண்டி யாரும் தோட்டத்துக்குள்ள போக முடியாது, மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள போக முடியாது. எல்லாவற்றுக்கும் மேலாக உடன்படிக்கை பெட்டியில தேவன் வாசம் பண்ணுகிற அந்த கிருபாசனத்துல, அந்த கிருபாசனத்தை சிங்காசனத்தை காவல் காத்தது எது அப்படின்னா கேருபீன்கள். கேருபீன்கள் தேவனுடைய வாகனம். ஒன்னு நாளாகவும் இருபத்தெட்டு பதினெட்டுல போட்டிருக்கோம். சங்கீதம் பதினெட்டு பத்துல போட்டிருக்கோம். கர்த்தர் கேருபீன்கள் மேல் ஏறி வேகமாய் சென்றார். கேருபீன்களுக்கு ஒரு பெரிய கௌரவத்தை கொடுக்கிறார். இப்ப எப்படி தேவன் தன்னை பெருமைப்படுத்திக் கொள்ள விரும்புவார்னா, மனிதர்கள் மத்தியில நான் ஆபிரகாமின் தேவன், நான் ஈசாக்கின் தேவன், நான் யாக்கோபின் தேவன், நான் ஏசாயாவின் தேவன், எசேக்கியாவின் தேவன், தாவீதின் தேவன், எலியாவின் தேவன் அப்படி என்று தன்னுடைய பரிசுத்தவான்களின் பேருக்கு பின்பாக தன்னுடைய பெயரை வைத்துக் கொள்வதிலே தேவன் ஆசைப்படுறார். அதே போல தேவன் கேருபீன்களின் மத்தியிலே உலாவி வாசம் பண்ணுகிற தேவன். கேருபீன்கள் பற்றி எசேக்கியேல் வர்ணிக்க முயற்சி செய்கிறார். அவரால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்றாரு. எப்படி எப்படிலாம் அழகா தெளிவா எழுதி கொடுக்கணுமோ மூல மொழியில எழுதி கொடுக்குறார். அது கேரூஃப் அப்படிதான் வரணும். கேரூஃப் அதை எபிரேயத்துல சொன்னா, பன்மையில சொன்னா கேருபீம், கேருபீம். கேருபீன்கள் பற்றி எசேக்கியேல் வர்ணிக்கிறார், புரிய வைக்க முயற்சி செய்கிறார்.